இந்த செய்தியை வழங்குபவர்கள்
8வது தேறியவர்கள் அல்லது 9வது தவறியவர்கள் நேரடியாக SSLC சேரலாம். Contact VCC Nagarajan.
Vivekanandar coaching centre and tutorial, Mudaliarpet, Puducherry.
புதுச்சேரியில் திடீரென வீசிய சூறைக்காற்றினால் பரபரப்பான நகர சாலையான அண்ணா சாலையில் இலவம் பஞ்சுகள் வெடித்து சிதறி சாலை முழுவதும் பரவியதால் அவ்வழியே சென்ற பாதசாரிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் பெரிதும் சிரமத்துக்குள்ளாகினர். புதுச்சேரியில் எப்போதுமே பரபரப்பாக இயங்கும் நகர சாலையான அண்ணா சாலையில் சனிக்கிழமை இரவு திடீரென வீசிய காற்றினால் அங்குள்ள இலவம் பஞ்சு மரங்களில் இருந்த காய்களிலிருந்து பஞ்சுகள் வெடித்து சிதறியதால் சாலை முழுவதும் பரவியது. இதன் காரணமாக அவ்வழியே சென்ற பாதசாரிகள், வாகன ஓட்டிகள் அனைவரது கண்களிலும் இலவம் பஞ்சு துகள்கள் விழுந்ததால் பெரிதும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெயில் காலங்களில் இதுபோன்று வெடித்து சிதறும் இலவம் பஞ்சுகளால் விபத்துகள் ஏற்படும் என நமது AMN தொலைக்காட்சியில் பலமுறை வலியுறுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதனை சிறிதும் பொருட்படுத்தாமல் உரிய நடவடிக்கை எடுக்காததால் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. மேலும் வாகன ஓட்டிகளின் கண்களில் இலவம் பஞ்சு துகள்கள் விழுந்ததால் பல இடங்களில் சிறிய விபத்துகளும் ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் சாலையில் செல்லும் குழந்தைகள் உட்பட பலரும் இதன் மூலமாக பாதிப்படைந்துள்ளனர். வெடித்து சிதறிய இலவம் பஞ்சுகள் சாலை முழுவதும் பரவியதால் நடந்து செல்பவர்கள் கூட பெரும் சிரமமாக இருந்தது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.